தேர்தலில் 2026 தேர்தலில் அவர் எந்த அளவுக்கு வெற்றியை ஈட்டுவார் அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாகும்.
அவருக்கு கூட இருக்கும் அரசியல் ஆலோசகர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதை குறித்து உங்கள் பார்வை? அதாவது இப்போ விஜயகாந்த் அவர்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கும் போது நீங்கள் எம்ஜிஆரை பற்றி அவர்களெல்லாம் சொல்லியிருக்கீங்க, அவர் வரும்போது சீனியரை கூட வச்சிருந்தாரு அப்படின்னுட்டு அரசியல்வாதிகளை வச்சுட்டாங்க.
அரசியல்வாதிகளை வச்சுக்கிட்டார்.
அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் வரும்போது பண்ருட்டி ராமச்சந்திர கொண்டு வந்து பக்கத்தில் வச்சு கட்சியை கட்டமைத்தார்.
ஆமாம்,
ஆனால் இவர் கூட போகிறவங்க சீமான் வந்து கூட போகிற மாதிரி போயிட்டு இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடுற அளவுக்கு ஆயிடுச்சு, இல்லைன்றது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கூட இருக்கிற அரசியல் ஆலோசகர்கள்ன்ற பேரில் இருக்கிறவங்களும் அவரை ஒரு தவறான வழிகாட்டுதல் பண்ணுற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணுற மாதிரி இமேஜ் வருதுல்ல.
நீங்கள் எம்ஜிஆர் அரசியல் இயக்கத்தில் ஈடுபட்ட போது அவர் தான் தான் முதலமைச்சராக வரணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை.
ம்.
அவர் 57லேருந்தே அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்லேயே இருந்தார். அவருடைய நோக்கமெல்லாம் சமூகத்துக்கு செய்யணுங்கிற நோக்கமாக தான் இருந்தது. முதலமைச்சராகவோ பிரதமர் அந்த எண்ணம் மேலே அவருக்கு இல்லை. ஏன்?